அவங்க வீட்டில் மிஸ்ஸஸ் வீட்டில் ஒத்துக்கல, மிஸ்ஸஸ் ஒத்துக்கிட்டாங்க. அவங்க வீட்டில் கொஞ்சம் ப்ராப்ளம் பண்ணிட்டு இருந்தாங்க. சினிமாக்காரருக்கு வந்து பொண்ணு பொண்ணு கொடுக்கறது கொஞ்சம் வந்து நர்வஸ் பிரேக் டவுன் எல்லாம் எனக்கு ஆயிருந்தது இல்லையா, அந்த ரெப்புடேஷன் எல்லாமே. ஏன் தயங்குறீங்க, நல்ல பையன், கொஞ்சம் கோபக்காரன், உங்க பொண்ணை கொடுங்க, நல்லா வச்சுப்பா அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் சார் சொல்லியிருக்காங்க. மார்னிங் வந்து ராமாவரம் தோட்டத்தில் போய் போய் உட்காந்தா உட்காந்து வந்து கேட்ட உடனே என்ன எப்படி இருக்கீங்க, என்ன சமாச்சாரம், ஃபோன் பண்ணீங்க, நல்லா இருக்கீங்களா, ஒன்றும் ப்ராப்ளம், என்ன ப்ராப்ளம்? நெக்ஸ்ட் டே ஈவினிங்கே அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்க. நான் போகிறேன், நான் ஆறு மாசமா தேடிட்டு இருந்த நபர் அங்கே கை கட்டி உட்காந்துருக்காங்க. இது வந்து உடனே ஐஏடிஎம்கே ஓட்டு, எம்ஜிஆருடைய விசுவாசிகள் தான் எடுக்க பார்க்குறாங்க. முக்கியமாக இது நாம் எல்லாரும் மதிக்கக்கூடிய புரட்சி தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களுடைய நூற்றாண்டு விழா. நான் வந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சாருடைய ரசிகன். நான் சென்னைக்கு வந்த பிறகு, சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வந்த பிறகு புரட்சி தலைவர் அவர்களை பற்றி கேள்விப்பட்டு, அவருடைய வாழ்க்கை வரலாறுல பார்த்து, அவர் எப்படி நடந்துட்டார், அவருடைய சாதனைகளெல்லாம் பார்த்து, ஆஃப் ஸ்கிரீனில் வாழ்க்கையில் நான் அவருடைய பெரிய ரசிகன் ஆயிட்டேன், அவருடைய பெரிய வெறியனும் ஆயிட்டேன். இப்போ எல்லாத்தையும் சொல்கிறேன் நான். அவருடைய சாதனைகள் ஐம்பதுகளில் வந்து பெரிய ஹீரோவாக இருந்தார், ஆக்ஷன் ஹீரோவாக இருந்தார். பெரிய ஆக்ஷன் ஹீரோ லைக் அலிபாபா படம், மலைக்கள்ளன், அந்த மாதிரி படங்கள் இருக்கும்போது சடனாக ஃபிஃப்டியா ஃபிஃப்டி டூன்னு நினைக்கிறேன், சிவாஜி சார் அவருடைய என்ட்ரி பராசக்தி, ஒரே ஷோல நடிப்பு அங்கிறது என்னங்கிறதே மாத்திட்டாங்க, வசன உச்சரிப்பு என்னங்கிறதே மாத்திட்டாங்க. இதான் தான் நடிப்பு, இதான் வசன உச்சரிப்பு அப்படின்னு சொல்லி ஒரு புரட்சியை உண்டாக்குனாங்க நடிகர் திலகம். அந்த காலகட்டத்தில் வந்து பெரிய பெரிய ப்ரொடியூசர்ஸ், பெரிய பெரிய டைரக்டர்ஸ் எல்லாம் சிவாஜி சார் பின்னாலே போனாங்க. எம்ஜிஆர் சார் கதையை முடிஞ்சு போச்சேன்னு நினைச்சாங்க, அவ்வளோதான் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ வந்து எம்ஜிஆர் சார் படம் ப்ரொடியூஸ் பண்ணாங்க. அவர் சொந்தமாக ப்ரொடியூஸ் பண்ணுறது மட்டும் இல்லைங்க, மாணவர்கள்லாம் தெரியாது, அந்த படத்தை அவரே டைரக்ட் பண்ணார். இவருக்கு தேவையாயுது, கெட்ட காலம் வந்தா இப்படிதான் அப்படின்னு நினைச்சாங்க. அந்த படம் நாடோடி மன்னன் இதிகாசம் படிச்சது. டைரக்டர்ஸ் எல்லாம் நடுங்கிட்டாங்க. நான் யாருன்னு நிரூபிச்சாரு. நீங்க யாரும் வரலன்னாலும் பரவாயில்ல, நானே படம் எடுத்து நானே டைரக்ட் பண்ணி நானே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போலிருந்து அவர் வந்து செட்டுக்குள்ளே வந்தாலே டைரக்டர்ஸ்க்கெல்லாம் வேர்க்கும். அந்த மாதிரி சாதனை படிச்சு காட்டியவர். அவர் காலத்துல வந்து யாரோட ஒரு போட்டி சினிமாவில் யாரோட போட்டி? சிவாஜி கணேசன் சார். நடிப்பில இமயம், நடிகர் திலகம். அனைத்து இந்தியாவில் அனைத்து பெரிய பெரிய நடிகர்கள் ராஜ் கபூர்ல இருந்து திலீப் குமார்ல இருந்து இந்த மாதிரி சிவாஜி சார் மாதிரி ஒரு ஷாட் கூட நம்மால் ஆக்ட் பண்ண முடியாது அப்படின்னு ஒத்துக்கிட்ட ஒரு சான்றிதழ் கொடுத்த நடிகர். அவருக்கு போட்டியா எம்ஜிஆர் சார் நடிச்சு அவரை விட பெரிய மார்க்கெட்டை சம்பாதிச்சு அவருடைய பெரிய சம்பா பணம் சம்பாதிச்சு அவரை விட பெரிய படங்களை கொடுத்து சாதனை பண்ணி நின்னார் இல்ல, அது எம்ஜி ராமச்சந்திரன் சார். சினிமாவில் அவர் செஞ்ச சாதனை. அரசியல்ல யார் அவருக்கு போட்டி? மதிப்புக்குரிய டாக்டர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவர் மாதிரி ஒரு எழுத்தாளர் இந்தியாவிலேயே கிடையாது. அவர் மாதிரி ஒரு பேச்சாளர் இந்தியாவிலேயே கிடையாது. அவர் மாதிரி ஒரு அரசியல் ஞானி இந்தியாவிலேயே கிடையாது. அவர் மாதிரி ராஜதந்திரி இந்தியாவிலேயே கிடையாது. அவரை பதிமூணு ஆண்டுகள் கோட்டையில வந்து முதலமைச்சர் சேர் பக்கமே திரும்பி பார்க்காத மாதிரி வச்சவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். அது என்ன சாதாரண சாதனையா? பதிமூணு ஆண்டுகள் அவருக்கு வந்து மக்களுக்கு நடத்தின ஆட்பு. சாமானிய மக்களுக்கு ஒரு கரண்ட் இல்லாத வில்லேஜுக்கு வந்து கரண்ட் போச்சு. ஒவ்வொரு குடிசையிலையும் ஒவ்வொரு விளக்கு ஃப்ரீயா கொடுத்தாங்க. ஒவ்வொரு வில்லேஜுக்கும் பஸ்ஸை வந்து இப்ப பண்ணாங்க, ரோடு போட்டாங்க. பதிமூணு ஆண்டுகள் ஒரு கேஜி அரிசிக்கு ஒன்னே முக்கால் ரூபாய், அதுக்கு மேல தாண்டவே இல்லைங்க. பஸ் கட்டணம் தாண்டவே இல்லை. அப்புறம் இலவசம் அதெல்லாம் வந்துருச்சு, அது விட்டுடுங்க. மதிய உணவு காமராஜர் கொண்டு வந்த மதிய உணவு. நூறு பேர் நூறு குழந்தைங்க ஒரு கிளாஸ்ல இருக்காங்கன்னு சொன்னா முப்பது பேர் மூன்றரை ஒரு மடங்கு தான் மதிய உணவு கொடுத்துட்டு கொடுத்துட்டு இருந்தது. ரொம்ப கேடி அவங்களுக்கு. எம்ஜிஆர் சார் வந்த பிறகு அது மதிய உணவுன்னு சொல்லி எல்லாருக்கும் மதிய எல்லாருக்கும் சாப்பாடு போட்டாங்க. சத்துணவு திட்டம் சொல்லி அது எப்படி பண்றாங்கன்னு சொல்லி அதை செஞ்சு காமிச்சாங்க. அதுக்கப்புறம் சர்வ சாதாரண அப்ப எல்லாம் வந்து அந்த காலத்துல டபுள்ஸ் போனா பிடிச்சி பிடிச்சிருவாங்க. ஏழை மக்கள் டபுள்ஸ் போனா பிடிச்சிருவாங்க. அந்த சட்டத்தை மாத்தினாங்க, டபுள்ஸ் போகலாம் அப்படின்னு. அப்புறம் சந்தேகத்துல வந்து யாருக்கு வேணும் மேல ஒரு கேஸ் போடலாம் அப்படி ஒரு சட்டத்தை மாத்தினாங்க. அது இருபதாயிரத்துக்கு மேலே கூட ரேஷன் கடைங்க ஆரம்பிச்சு ஊழியருக்கு வந்து சம்பளம் கொடுத்தாங்க. அதனால தாங்க கம்பிடா பதிமூணு ஆண்டுகள் இருந்து கடைசியிலே அவர் ஜெயிச்சது அமெரிக்கால இருந்து. அவரோட உயிரோட இருக்காங்களான்னு கேட்டாங்க. ஐயா அவர்கிட்ட பேச முடியாதுன்னு சொன்னா பரவாயில்லைன்னு சொன்னாங்க. அவரால் செயலாற்ற முடியாது பரவாயில்லை, அந்த மகான் உயிரோட இருந்தா மட்டும் போதும், அவங்கள தான் ஓட்டு போட்டோம்னு சொல்லி குத்துறாங்க. மா மனிதர் அவர் வந்து காலமாயிட்டு இப்போ கூட வந்து சமாதியில வந்துட்டு அந்த வாட்ச் சத்தம் இன்னும் கேக்குதா அப்படின்னு சொல்லி இன்னும் ஜனங்க கேட்டுட்டு இருக்காங்க. இந்த தெய்வ பிறவிங்க, தெய்வ பிறவி. அவருடைய நூற்றாண்டு விழா. எனக்கு வந்து ஒரு ரெண்டு இன்சிடென்ட்டு நடந்திருக்கு அவர் அவர் கூட. அது எங்கேயும் நான் சொன்னதில்லை, நான் இப்போ உங்ககிட்ட சொல்ல போறேன்.
அவர் வந்து நான் முதல் முதல்ல நான் பார்த்தது, நான் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படிக்கும்போது செவன்ட்டி த்ரீ கிளாஸஸ் எல்லாம் முடிஞ்சது. நான் மட்டும் ஒரு ஏதோ டெலிஃபோன் பேசணும்னு சொல்லி வெளியே வந்தேன். வெளியே வந்து நின்றுட்டு இருக்கேன். அவர் ஆயா இருந்தாங்க, அவங்க தொடச்சிட்டே இருக்காங்க. நல்லா சீரியஸ், யாருக்கிட்டே பேச மாட்டாங்க. தொடர்பு கட்டையெல்லாம் போட்டு அப்படியே ஓடுறாங்க. எங்கடா ஓடுறாங்கன்னு பார்த்தா ஒரு அம்பாசடர் காரு அப்படியே அந்த கிளாஸ் இறங்குது. இறங்கினா தொப்பி போட்டு கண்ணாடி போட்டு ஆப்பிள் கலர் மஞ்சள் கலைஞ்ச ஆப்பிள் கலர்ல சூரிய மாதிரி ஜொலிச்சுக்கிட்டு ஒரு முகம். இவருக்கு வந்து சந்திரன் பேர் வச்சிருக்காங்கன்னு எனக்கு ஆச்சரியமாச்சு. ஃபர்ஸ்ட் டைம் அப்போதான் அவரை நான் பார்த்தது. அதுக்கப்புறம் வந்து செவன்டி ஃபைவ் முன்று முடிச்சோம் வாகினி ஸ்டுடியோவில் வந்து செட்டு போட்டிருக்காங்க. அந்த செட்டில் நான் வந்து மூன்று முடிச்சு ஷூட்டிங் போயிட்டு இருக்கும்போது ஒன் டே பார்த்தா எல்லாருமே அலர்ட்டாக இருக்காங்க, எல்லாருமே ஓடுறாங்க, எல்லாம் க்ளீனாக இருக்குது, எல்லாம் சைலண்ட்டாக இருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னால் சின்ன ஒரு ஷூட்டிங், எம்ஜிஆர் சார் ஷூட்டிங்னு சொல்கிறாங்க. ஸோ சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கும்போதே அவர் ராஜா மாதிரி இருந்தாங்க. அரசியலில் மட்டும் ஒரு ராஜா இல்லை. அப்போவே வந்துட்டு முதல்ல வந்து சவுத் இந்தியாவில் வந்து முதல்ல வீட்டில் ஸ்விம்மிங் பூல் வச்சது அவர் தான், வீட்டில் கேரவன் வச்சது அவர் தான், வீட்டில் ஜிம் வச்சதும் அவர் தான். Computer stunt group, dance group, production group, assistant director group, அங்கிருந்த எல்லாருக்கும் நிறைய பேருக்கு ஏழைங்களுக்கு வந்துட்டு மாதம் மாதம் முந்நூறுரூபா நானூறுரூபா ஐநூறுரூபாய்னு பல ஆயிரக்கணக்கில் மாதம் மாதம் பணம் போகும். அதுக்கு வந்து ஆளுங்க வச்சிருந்தாங்க. கம்ப்ளீட் செகண்ட் அன்னைக்கு போனால் அந்த ஆளுங்க வந்து இப்படி சைலண்டாக நின்னா பணம் எல்லாம் சேர்ந்து போச்சுன்னு அர்த்தம். அப்படி கை கட்டி நின்னா ஏதாவது ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம். அவருக்குன்னு அந்த சபாபதியை கொஞ்சம் ஆளுங்க வச்சிருந்தாங்க, ஒன்னொன்னுக்கு ஆளுங்க வச்சிருந்தாங்க. ஸோ அவர் பணம் கொடுத்தே செவந்த கையங்க. அவர் சந்த அவர் வந்து அவரால் வந்து எத்தனை பேர் உதவி பண்ணியிருக்காங்கன்னு தெரியாது, இன்க்ளூடிங் மிஸ்டர் ரஜினிகாந்த். அது சொல்ற நைன்டீன் செவன்டி எயிட் எனக்கு வந்து உடம்பு சரியில்லை, நர்வஸ் பிரேக் டவுன். விஜய் ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆயிருக்கேன். Nervous break down completely day day and night வேலை செஞ்சு அங்கே இருக்கும்போது எம்ஜிஆர் சார் அவர்கள் வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி அவரே ஃபோன் பண்ணி எப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லி விசாரிச்சுட்டு இருந்தாங்க. அங்கே ரெண்டு மாதம் கழிச்சு ரெண்டு மாதம் அங்கே இருந்து நான் குணமடைஞ்ச பிறகு என்னை வெளியே விட மாட்டேங்கிறாங்க, அப்படியே உட்கார வச்சிருக்காங்க. ஏன்னு சொன்னால் நான் வந்து ஒரு ஃபோன் வருது சிஎம் ஆஃபீஸ்லேருந்து அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா டிஸ்சார்ஜ் ஆன பிறகு அவர்கிட்ட சொல்லிட்டு தான் போகணும், நான் பேசணும்னு சொல்லி எம்ஜிஆர் சார் சொல்லியிருக்காங்க, சீஃப் மினிஸ்டர் அப்போ. அதுக்கப்புறம் ஃபோனில் வந்தாங்க. ஃபோனில் வந்து எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, நான் ரெண்டு நாள் டெல்லி போயிட்டு இருக்கேன், போயிட்டு வந்த உடனே நீங்கள் வந்து என்ன பாருங்க அப்படின்னு சொன்னாங்க.
ரெண்டு நாள் கழிச்சு டி நகரில் ஆஃபீஸ், அங்கே போனேன். அங்கே போய் பார்த்த பிறகு என்கிட்ட சொன்னாங்க, பார்ப்பா தம்பி, நடிகனுக்கு வந்து உடம்பு தான் மூலதனம், அதை உடம்பை நல்லா பார்த்துக்கணும், அதை உடம்பை ஜாகிரதையாக பார்த்துக்கணும். ஸ்டண்ட்ல எல்லாம் வந்து ரிஸ்க் எடுக்காத, ஸ்டண்ட் பண்ணுறதுக்குன்னு ஆளுங்க இருக்காங்க, அது ரிஸ்க் எடுக்காது. அது முன்னாலே கொஞ்சம் ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது. அது முடித்த பிறகு சொன்னாங்க, கல்யாணம் எப்போ பண்ணிக்கிறேங்க? இல்லையா, இன்னும் பொண்ணு பார்க்கல. முதல்ல கல்யாணம் பண்ணிக்கங்க, நல்ல ஒரு குடும்ப பொண்ணை பார்த்து நீ கல்யாணம் பண்ணிக்கோ. முதல்ல பொண்ணை பார்த்தா என்கிட்ட தான் சொல்லணும், நான் கல்யாணத்துக்கு வர்றேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் என் மனைவி லதாவை நான் பார்த்தேன். ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் நான் எங்கள் அண்ணாவும் கூட சொல்லலை, எம்ஜிஆர் சார் தான் சொன்னேன், இந்த மாதிரி நான் பொண்ணை பார்த்துருக்கேன் அப்படின்னு. ரொம்ப சந்தோஷப்பட்டார், சீக்கிரம் கல்யாணம் பண்ணிங்க, சந்தோஷமாக நான் வர்றேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் அஞ்சாறு மாதம் ஆச்சு. அவங்க வீட்டில் மிஸ்ஸஸ் வீட்டில் ஒத்துக்கலை. மிஸ்ஸஸ் ஒத்துக்கிட்டாங்க, அவங்க வீட்டில் கொஞ்சம் ப்ராப்ளம் பண்ணிட்டு இருந்தாங்க. சினிமாக்காரனுக்கு வந்து பொண்ணு பொண்ணு கொடுக்கறது கொஞ்சம் வந்து நர்வஸ் பிரேக் டவுன் எல்லாம் எனக்கு ஆயிருந்தது இல்லையா, அந்த ரெப்புடேஷன் எல்லாமே. ஆறு மா அஞ்சு மாதம் ஆறு மாதம் கழிச்சு என்கிட்ட கேட்டாங்க, என்ன ஆச்சுப்பா கல்யாணம் அப்படின்னு. இல்லை சார், நான் சார் சார் தான் கூப்பிட்றேன். இல்லை சார், அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் லேட் ஆகிட்டு இருக்கு, கொஞ்சம் அவங்க ஏதோ ஒத்து ஒத்துக்கிறாங்க, ஒத்துக்கிறது கொஞ்சம் லேட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு. மூணாவது நாள் ரெண்டாவது நாளே வந்து அவங்க வீட்டில் ஒத்துக்கிட்டாங்க. அப்புறம் வந்து எனக்கு கேட்டு எப்படி திடீர்னு ஒத்துக்கிட்டாங்கன்னு சொன்னால், மிஸ்டர் ஒய்ஜிபி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து எம்ஜிஆர் சாருக்கு நல்லா தெரியும். ஒய்ஜிபியோட ஃபேமிலி உறவினர் தான் என்னுடைய ஒய்ஃப் லதா அவர்கள். M G R sir Y G P sir phone பண்ணி, ஏன் தயங்குறீங்க, நல்ல பையன், கொஞ்சம் கோபக்கார, உங்க பொண்ணை கொடுங்க, நல்லா வச்சுப்பா அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் சார் சொல்லியிருக்காங்க. ஊடகங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் மிஸ் மிஸ்ஸஸ் ஒய்ஜிபி அவர்கள் இன்னும் உயிரோடு இருக்காங்க, அவங்க கிட்ட கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நான் இப்போ வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கேன்னு சொன்ன அதுக்கு காரணமே பொன்மன செம்பல் எம்ஜிஆர் சார் அவர்கள். அதுக்கப்புறம் செவன் எயிட்டி ஃபோரில் நான் ராகவேந்திரா திருமண மண்டபம் நான் கட்டிக்கிட்டு இருக்கேன். கட்டிட்டு வந்து என்எஸ் என்ஓசிக்கு வந்து நான் அப்ளை பண்ணிவிட்டு, பட் ஃபவுண்டேஷன் எல்லாம் ஈஸியாக கிடைச்சிடும், எல்லாமே ரூல் ரூல்ஸ் வயலேஷன் எல்லாம் இல்லை. கம்ப்ளீட்டே வந்து நம்ம வந்து அப்ளிகேஷன் போட்டு ஃபவுண்டேஷன் போட்டு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் எழுப்பிட்டு இருக்கோம். பட் பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இவங்க ஸ்டாப் பண்ணுறாங்க. ஸ்டாப் பண்ணி பார்த்தா என்ன அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வேலை நிறுத்துங்க. ஒரு நபர், நான் பேர் சொல்ல விரும்பலை, ஒரு நபர் வந்துட்டு யாரோ அந்த ப்ரோ லேண்ட் புரோக்கர்ஸ் எல்லாம் ஏதோ ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த ஃபைலை வந்துட்டு மேலே போகிறதுக்கே விடாமல் தடுக்கிறாங்க. நான் என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீங்கள் போய் பாருங்க ஏன்னு சொல்லி நம்ம ஆளுங்க கிட்ட சொல்கிறேன், இங்கே பார்க்கவே மாட்டேங்கிறாங்க, அப்பாயின்மெண்ட்டே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. சரி, அதுக்கப்புறம் நானே போனேன், எனக்கும் அப்பாயின்மெண்ட் கொடுக்கல. ஆறு மாதம் ஏழு மாதம் ஆச்சு, மழை காலம் வந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் என்னுடைய நண்பர்கள் சொன்னாங்க, இது ஒரே வழிதான், நீங்கள் வந்து சிஎம்ஏ போய் பார்த்துடுங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு தயக்கம், யார்கிட்டயும் இப்படி கேட்டு பழக்கமே இல்லை.
நியாயமாக இருக்கு. ஸோ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் வேறு வழி இல்லை. இப்போ நான் பாம்பேல இருந்தேன். நான் ஃபோன் பண்ணி எங்கள் அப்பாயின்மெண்ட் கேளுங்க. நெக்ஸ்ட் டே அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டாங்க. நான் ஃப்ளைட்டு நைட்டு பிடிச்சிக்கிடுச்சு மார்னிங் வந்தேன். மார்னிங் வந்து ராமாபுரம் தோட்டத்தில் போய் போய் உட்காந்தா உட்காந்து வந்து கேட்ட உடனே என்ன எப்படி இருக்கீங்க, என்ன சமாச்சாரம், ஃபோன் பண்ணீங்க, நல்லா இருக்கீங்களா, ஒன்றும் ப்ராப்ளம், என்ன ப்ராப்ளம்? இல்லைங்கய்யா, அது வந்து இந்த மாதிரி கோடம்பாக்கத்தில் ஒரு மண்டபம் கட்டிட்டு இருக்கேன், அதுக்கு வந்து ஒரு நபர் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் ப்ராப்ளம் பண்ணிட்டு இருக்காங்க சொல்லும்போது எல்லாமே கரெக்டாக இருக்குல்ல, அவங்க எல்லாம் அப்போ என்ன ப்ராப்ளம், நீங்கள் நாளைக்கு வாங்க. நான் பாம்பேலேருந்து வந்துட்டு இருக்கேன். பாம்பேலேருந்து வர்றீங்க, எத்தனை நாள் ஷூட்டிங்? பத்து நாள். ஏன் வந்து அப்புறம் சொல்லாமல் நீங்கள் முடிச்சிட்டு வாங்க, நீங்கள் வாங்க, முடிச்சிட்டு வாங்க, எனக்கு ஃபோன் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. நான் ஷூட்டிங் முடிச்சுட்டு நான் வந்து ஃபோன் பண்ணேன். நெக்ஸ்ட் டே ஈவினிங்கே அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்க. நான் போகிறேன். நான் ஆறு மாசமாக தேடிட்டு இருந்த நபர் அங்கே கை கட்டி உட்காந்துருக்காங்க. அவர் உட்காந்து எம்ஜிஆர் சார் அப்போ இப்போ உடம்பு சரியில்லை, ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு வந்துருக்காங்க. வந்து உட்காந்து அவர்கிட்ட கேட்டாங்க, யார் தெரியுமா? தெரியும் அண்ணே, இந்த காலத்தில் நடிகருங்க பணம் சம்பாதிக்கிறதே கஷ்டம். ஒரு பையன் தம்பி வந்து பணம் சம்பாதிச்சு அதை காப்பாற்றுறது இன்னும் கஷ்டம். ஒரு நல்ல காரியம் பண்ணிட்டு இருக்காங்க, அதுக்கு வந்து தொல்லை கொடுக்கலாமா? உடனே என்ன இருக்கோ அதெல்லாம் பார்த்து நீங்கள் கிளியர் பண்ணுங்க, திருநாவுக்கரசு ஃபோன் போடுங்க சொன்னாங்க. அப்போ வந்து ஹவுசிங் போர்டு மினிஸ்டர் திருநாவுக்கரசு உடனே ஃபோன் பண்ணி அதெல்லாம் கரெக்டாக இருந்தால் ஏவி பண்ணுறீங்க, உடனே தம்பிக்கு வந்து எம்எம்டியை பாஸ் பண்ணுங்க சொன்னாங்க. மூணு மூணே நாளே என்ஓசி வந்தது, எம்எம்டி என்ஓசி வந்தது. ராகவேந்திர மண்டபத்தை கட்டினதுக்கு காரணமே அவர் தாங்க. இதில் வந்து ஊடகங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் திருநாவுக்கரசு இருக்காங்க, போய் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பொன்மன செம்பல் அவருடைய எத்தனை பேருக்கு எத்தனை பேருக்கு உதவி. அது வந்து ஒரு தெய்வ பிறவிங்க. அவர் ஒரு மர்ம மனிதர், மாய மனிதர், தெய்வ பிறவி. அந்த ஆண்டவனுடைய சக்தி அவரை இயக்கிட்டு இருந்தது. அந்த மூக்காம்பிகை, அந்த அம்மன், அதுதான் அவரை இயக்கிட்டு இருந்தது. அந்த மதுரை வீரன் அவர் தான் அவரை இயக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அவருடைய கண்களை சிலத்தை அவரை பற்றி நான் பேசுறதுக்கு எனக்கு நல்ல வாய்ப்பு கொடுத்த ஏசி சார் அவர்களுக்கு என் வாழ்க்கையில நான் மறக்க மாட்டேன். இது வந்து உடனே ஐஏடிஎம்கே ஓட்டு எம்ஜிஆருடைய விசுவாசிகள் தான் இழுக்க பார்க்குறாங்க. இது வந்து மாணவ மாணவிகள் வந்து ஜென்ரேஷன் இந்த ஒரு விழாவுக்கு வந்திருக்கேன். நான் வந்து ஏதோ ஒரு அறிவுரை சொல்லுன்னு சொன்னால் கூட டெஃபினட்டாக சொல்லி எனக்கு தெரிஞ்சது வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த மந்த நம்ம மனுஷ பருவ மனுஷ ஜென்மத்திலேயே வந்துட்டு வசந்த காலம் அப்படிங்கிறது அந்த மாணவ பருவம் தான். அந்த பருவத்தில் வந்து சுக சந்தோஷம் வந்து வாழ்க்கையில என்ன நீங்கள் வந்தால் கூட அந்த சந்தோஷம் கிடைக்காதுங்க. ஸோ அந்த சந்தோஷமான நாட்கள், அட் the same time ரொம்ப சோதனையான நாட்கள் கூட. ஆ உங்க வாழ்க்கையை வந்து வாழ்க்கையோட அஸ்திவாரம் இதில் தான் இருக்கு. இந்த நாலு வருஷம் நீங்க கஷ்டப்பட்டு படிச்சாதான் உங்க நாற்பது வருஷம் வாழ்க்கை நல்லா இருக்கும்.
படிப்பில் மட்டும் இருக்கட்டும் உங்களுடைய எண்ணம், உங்களுடைய கவனம், வேற எதுலையும் நீங்க கவனம் செலுத்தாதீங்க. நீங்க காலேஜ் வந்து ஸ்டெப்ஸ் படிகள் ஏறும்போது நீங்க வந்து உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய ஃபியூச்சர், உங்களுடைய எதிர்காலம், உங்களுடைய சந்தோஷம் மட்டும் இல்லை, உங்க அப்பா அம்மாவோட உழைப்பு, அவங்களுடைய சந்தோஷம், அவங்களுடைய எதிர்காலம் கூட சுமந்துக்கிட்டு அந்த படியை ஏறிட்டு இருக்கீங்க. அந்த மறந்துடாதீங்க. எக்காரணத்தை கொண்டு படிப்பு தான், அதுல தான் கவனத்தை செலுத்துங்க. அரசியலை பத்தி தெரிஞ்சுக்கங்க, புரிஞ்சுக்கங்க. ஆனா அரசியல்ல படிக்கும் போது முழுசா ஈடுபடாதீங்க. நானே கட்சி ஆரம்பித்தா கூட நீங்க மாணவர்கள் படிப்பை விட்டு ஆக்சுவலி ஈடுபடாதீங்க. ஓட்டு போட்டீங்களா பாருங்க, பாத்துங்க, அவ்வளவுதான். படிப்பு தான் முக்கியம்.